வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை எதிர்பாராத விதமாக அதிகரித்துள்ளது. இதன்படி 2025ஆம் ஆண்டின் முதல் 5 மாதங்களில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1 மில்லியனை கடந்துள்ளது. மே மாதத்தில் மாத்திரம் 1,09,213 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஜனவரி முதல் மே 25ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் மாத்திரம் 10,06,097 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டின் முதல் அரை பகுதியில் எதிர்பார்த்ததை விட அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தினால் ஏற்பட்டுள்ள அரசியல் ஸ்திரத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் சுற்றுலாத்துறையின் முன்னேற்றமே இதற்கு காரணம் என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டில் தற்போது சிக்கன்குனியா மற்றும் டெங்கு பாதிப்புகள் கடுமையாக அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் தற்போது பரவி வரும் நோய் தொற்று தொடர்பில் சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சகம் சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவரின் வீடு மற்றும் அலுவலகத்தை சுற்றியுள்ள சூழலை நுளம்புகள் உருவாகாத வகையில் வைத்திருக்க வேண்டும் என அந்த அமைச்சுக்களின் செயலாளர், சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சின் செயலாளர் வைத்திய நிபுணர் அனில் ஜாசிங்க அறிவித்துள்ளார். இதற்காக அரசாங்கம் விரிவான நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டத்தினை ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஒரு நாளைக்கு குறைந்தது 1 மணி நேரமாவது தங்கள் வீடுகள், அலுவலக வளாகங்களை சுத்தம் செய்யுமாறும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்களை கொண்ட 31,145 வளாகங்கள் அடையாளம் காணப்பட்டதாகவும் நுளம்புகள் உள்ள 6,077 வளாகங்களும் அடையாளம் காணப்பட்டதாகவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்படையினரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் கிளிநொச்சி கண்டாவளை பகுதியைச் சேர்ந்த கடற்தொழிலாளர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். கிளிநொச்சி கண்டாவளை பேப்பாறைப்பட்டிக்கு கடற்தொழிலுக்கு சென்ற குறித்த நபர் கடந்த 21ஆம் திகதி கடற்படையைச் சேர்ந்த சிலரால் கடுமையாக தாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தங்களுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சம்பவ இடத்திற்கு சென்ற தர்மபுரம் போலீசார் குறித்த நபரை மீட்டு தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். பின்னர் அவர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான முறைப்பாட்டை தர்மபுரம் போலீசார் ஏற்க மறுத்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட நபரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த நபர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேங்காய் விலை உயர்வுக்கான முக்கிய காரணம் அரசாங்க தேங்காய் ஏலங்களில் இடைத்தரகர்களின் விலை நிர்ணய நடைமுறைகள் என தென்னை வேளாண்மை சபை தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் மாதத்திலிருந்து அறுவடை குறைந்த போதிலும் விலைகள் ரூபாய் 200க்கு மேல் உள்ளன. இதன்படி சதோச மற்றும் கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் சலுகை விலையில் தேங்காய்களை விற்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. விலைகளை உறுதிப்படுத்த அவசர நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். எதிர்வரும் மாதங்களில் தேங்காய் அறுவடை மீண்டும் குறையலாம் எனவும் மேலும் விலை அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் எனவும் ஜெயக்கொடி எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போலியான இத்தாலி குடியிருப்பு அனுமதி ஆவணங்களுடன் இலங்கையைச் சேர்ந்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இத்தாலி எல்லையை கடக்க முயன்ற போதே மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் 57, 51 மற்றும் 36 வயதானவர்கள் என அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கடவுச்சீட்டு அல்லது விசா மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இவர்கள் இத்தாலியை தங்கள் இலக்காக கொண்டிருந்ததாகவும் அதே நேரத்தில் போலியானதாக சந்தேகிக்கப்படும் ஆவணங்கள் மற்றும் பொருட்கள் என்பன ஆதாரங்களாக பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சந்தேக நபர்களிடமிருந்து மீட்கப்பட்ட பொருட்கள் சட்ட நடவடிக்கைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் மேலும் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் ஹட்டன் சேனன் தோட்டம் பகுதியில் இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை மரங்கள் பல விழுந்ததால் அவ்வீதியில் வாகன போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. ஹட்டன் பொகந்தலாவை பிரதான வீதியில் டிக்கோயா பகுதியில் பாரிய மரங்கள் வீழ்ந்ததால் வீதியை ஒட்டிய மின்சாரம் மற்றும் தொலைபேசி கம்பங்கள் சில உடைந்து வீழ்ந்துள்ளன.
ஹட்டன் வனராஜா தோட்டத்தில் உள்ள குடியிருப்பு தொடரொன்றில் மாமரம் ஒன்று விழுந்ததால் 3 வீடுகளின் கூரைகள் மற்றும் சமையலறை சுவர்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளன. நிலவும் கடுமையான காற்று நிலைமை காரணமாக உயர் மின்னழுத்த மின்சார கம்பிகள் மீது மரங்கள் மற்றும் மரக்கிளைகள் விழுந்ததால் ஹட்டன், நோர்வுட், கொட்டகலை மற்றும் நோர்டன் ஆகிய பகுதிகளில் மின்சார விநியோகம் முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டமூலம் ஒன்றை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலம் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களால் தனி உறுப்பினர் முன்மொழிவாக சமர்ப்பிக்கப்படவுள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தற்போதுள்ள தடைகளை நீக்குவதே இந்த சட்டமூலத்தின் நோக்கமாகும். அடுத்த நாடாளுமன்ற அமர்வில் இந்த சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்துள்ளார். நல்லூர் கந்தசுவாமி கோவிலின் வருடாந்த பெருவிழா எதிர்வரும் ஜூலை மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. நல்லூர் கந்தசுவாமி கோவில் திருவிழா 25 தினங்கள் நடைபெற உள்ளன. இந்நிலையில் யாழ் மாநகர சபையினருக்கு ஆலய சம்பிரதாய முறைப்படி இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பெருவிழா பட்டோலை அடங்கிய காளாஞ்சி ஆலய கணக்கு புள்ளியால் கையளிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் கந்தசுவாமி பெருவிழாவுக்கான ஆலய சூழல் பராமரிப்பு, ஆலயத்துக்கு வரும் பக்தர்களுக்கான அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்தல், வீதி தடைகள் அமைத்து சீரான போக்குவரத்து வழி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் யாழ் மாநகர சபையினராலேயே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் உதவி கட்டுப்பாட்டாளர் ஒருவரை குற்ற புலனாய்வு திணைக்களத்தினர் கைது செய்துள்ளனர். கணேமுல சஞ்சீவவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் பாதாள உலக குழுவின் துபாயில் உள்ள ஒருவருக்கு போலி கடவுச்சீட்டுகளை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயில் உள்ளதாக கூறப்படும் ஹெகல் பாத்தர பத்மேவுக்கு 3 போலி கடவுச்சீட்டுகளை வழங்கிய குற்றச்சாட்டின் பேரிலேயே அந்த திணைக்களத்தின் உதவி கட்டுப்பாட்டாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.